உளுந்து கஞ்சி செய்யலான் இருக்கோம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். புழுங்க அரிசி தான், சாப்பாட்டு அரிசி. ஒரு ஐம்பது உளுந்து இருக்கும். இந்த டம்ளரில் அரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஐம்பது உளுந்து இருக்கும். பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு இருக்கும், பொரிச்சு வச்சுருக்கோம். தேங்காயெல்லாம் அரை மூடி வச்சுருக்குறேன். இப்போ நம்ம என்ன செய்யணும், செய்முறை அப்புறமா காமிக்கிறேன். அதை வறுத்துக்கணும், இதை வறுக்கணும். இதை வறுத்துட்டு இதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வேக வைக்கணும். காமிக்கிற வறுத்துட்டு உளுந்து நல்லா சவக்க அந்த மாதிரி வறுத்துங்க. அரிசியெல்லாம் வறுக்காதீங்க. அரிசியை களைஞ்சிட்டு நான் எப்பயும் போல் தண்ணி வைக்கிறோம்ல, கஞ்சிக்கு எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவு வைங்க. நான் ஒரு நாலு டம்ளர் அஞ்சு டம்ளர் தண்ணி வைப்பேன். கஞ்சி தானே இது, சாதம் கிடையாதுல்ல. ஒரு டம்ளர் அரிசி போட்டேன், ஒரு ஐம்பது உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நல்லா செவந்து வந்தோன்னே ரெண்டையும் களைஞ்சிடணும். தண்ணியை ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் உப்பு போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டு தேங்காய் திருவி பால் எடுத்து இது பண்ணணும். இது வேகும் போதே நம்ம பூண்டையும் போட்டு வேக வச்சுருவோம். நான் வறுக்கிறது உளுந்து மட்டும்தான். அரிசியெல்லாம் சும்மா தண்ணி ஊற்றி களைய தான் போகிறோம். இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கருப்பு உளுந்து நான் சொல்லியிருக்கேன் ஏன் இது மாதிரி இது உடம்புக்கு இடுப்பு வலி, வயிறு புண்ணாக இருக்கிறதுக்கு எல்லோரும் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு இது மாதிரி சாப்பிடுங்க. இந்த கஞ்சி பார்க்குறதுக்கு கருப்பாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ சத்து. சாப்பாட்டு அரிசி தான் அந்த பாருங்க. இதோட ஒன்றா வறுத்ததையும் போட்டு கலஞ்சி வச்சுருக்கிறேன். நான் இப்போ வேக வைக்க போகிறேன். பூண்டு இதில் தான் இருக்குது. நான் வேக வச்சுட்டு காமிக்கிறேன். குக்கரில் தான் போட்டேன். வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா வெந்துட்டு நம்ம இப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை மத்து வச்சு வேணாலும் கடைஞ்சிக்கலாம். ரொம்ப கடைய வேணாம், சும்மா லைட்டாக அப்படி கடைஞ்சிங்க. வெந்ததே நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ம் இந்த பாருங்கள், தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். மூணு பாலம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றா மூணு பாலும் எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிக்கிறேன். வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் தேங்காய் பால்லாம் ஒன்றும் செய்யாது. நல்லா உடம்புக்கு நல்லது தான். இதில் நம்ம வந்து பூண்டு சேர்த்துருக்கோம். உளுந்த கருப்பு உளுந்தை வறுத்து போட்டிருக்கேன். புழுங்கரிசி சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். கிஸ்வர் பண்ணியிருக்கல அந்த அரிசி தான் போட்டிருக்கேன். நல்லா நம்ம தண்ணி தேவையான அளவு போட்டு வேக வச்சிங்கன்னா வெந்துடும். நல்லா நாலு விசில் விட்டேன். வெந்ததுக்கப்புறமா நான் ஏனத்துலேயும் வேணாலும் வேக வச்சுங்க. வேக வச்சு பார்த்துங்க எப்படி வெந்திருக்கான்னு. வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு தேங்காய் பால் மூணு பாலையும் ஒன்றாவே புழிஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்னு எல்லாம் ஒன்றா ஊற்றி தான் இப்போ வச்சுருக்கேன். இதுக்கு நான் புதினா தொக்கு வச்சுருந்தாலும் அன்றைக்கி கொத்தமல்லி தொக்கும் அதுதான் இன்றைக்கி தொட்டு சாப்பிட போகிறோம்.